வந்தே மாதரம். இப்போ தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பயங்கரமாக கெட்டு போச்சு. ஏன் ஏன் கொலை நடக்குதுங்கிறதெல்லாம் ஆஹ், யாருமே எதுவும் கேட்க முடியாத அளவுக்கு. இப்போ நம்ம நம்ம ஆம்ஸ்ட்ராங் இறந்துருக்காரு. அதில் கொஞ்சம் பேர் இப்போ சரண்டர் ஆயிருக்காங்க. அதில் ஒரே ஒரு ஆள் முக்கியமான ஆளுக்கு உண்மை கண்டறியும் சோதனை நடத்தினா போதும். வேற ஒன்றும் பண்ண வேண்டாம். அடிக்க உதைய வேண்டாம், உதைக்க வேண்டாம், லாடம் கட்ட வேண்டாம். உண்மை கண்டறியும் சோதனை இப்போ நடத்தியாச்சுன்னா அந்த ஆம்ஸ்ட்ராங் பின்னணியில் யார் இருக்காங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். ரெண்டாவது, சட்டம் ஒழுங்கு நெரு கரெக்டாக பண்ணணும்னா அந்த ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர், காவல்துறை அதிகாரிகள் கரெக்டாக ஸ்ட்ராங்காக இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி ஆறு Mambalam T Nagar Mambalam R one Mambalam inspector, law and order inspector. அங்கே ரெண்டு பேர் ச- சம்பத் பார்த்தசாரதிங்கிற ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. ஒரு இன்ஸ்பெக்டருக்கு ரெண்டு பேரும் சாராயம் விற்கிறாங்க ஒரு கடையில். அந்த இன்ஸ்பெக்டருக்கு ஒரு மாமூல் வருது. அவர் என்ன சொல்றார், சம்பத் பார்த்தசாரதியா, டேய் தனித்தனியாக வியாபாரம் பண்ணுங்கடா, ஏன்னா அப்போ ரெண்டு மாமூல் வரல அவருக்கு. அதனால நண்பர்களை பிரித்தாரு. அந்த நண்பர்கள் ரெண்டு பேரும் விரோதி ஆயிட்டாங்க. பயங்கரமா ரெண்டு பேரும் அவனை வெட்ட இவன் அவனை வெட்டுறதுக்கு அலைய ஆரம்பிச்சிட்டானுங்க. அந்த பார்த்த சாரதி ரிலீஸ் ஆக போறான், ஜெயிலில் இருக்கான் வேற ஒரு கேஸில். நான் டெய்லி அஞ்சு ஆறு மணிக்கெல்லாம் கோர்ட்டுக்கு போய் இந்த சென்ட்ரல் ஜெயிலுக்கு போயிடுவேன். அவர் ரிலீஸ் ஆனால் ஒன்றா பிடிக்கணுன்ட்டு. அவன் அவன் இன்ஸ்பெக்டர் வந்திருக்காரா, ஒரு ஜாமீன் மாத்திரம் ஏழு- எட்டு கேஸ் ஜாமீனில் இருக்கு அவனுக்கு, ஒரு கேஸ் ஜாமீன் வைக்க உள்ளே போக மாட்டேங்கிறாரு. ஆனால் அவன் மாமல்ல இன்ஸ்பெக்டர் வந்திருக்காருன்னு சொல்லி அதுக்கப்புறம் நான் வரல, அவன் ரிலீஸ் ஆகிட்டான். அவ- அவனை வந்து சேலூரில் வச்சு வெட்டி கொண்டுட்டாங்க சம்பத் ஆளுங்க. அப்புறம் சம்பத்தை ரிலீஸ் அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டிருக்காங்க. அவன் ஒரு நாள் இதில் வரான், எங்கள் வேலூர் கோர்ட்ல இருந்து சைதாப்பேட்டை ஜெயிலுக்கு வரான். ஒரு கோர்ட்டுக்கு ராஜீவ்காந்தி சிலைக்கிட்ட வந்து பா- காலைல பத்து மணிக்கு அவனை வெட்டி கொள்றாங்க அவனை ரவுடி பசங்க. எப்படி நடந்தது பார்த்தீங்களா? இந்த ச- சட்ட ஒழுங்கு பிரச்சனை காரணம் காவல்துறை தான். இந்த ஒரு சாராயம் வித்துறதை நிறுத்திருக்கணும். இப்போ நான் நான் இருந்தேன் டி நகர் இன்ஸ்பெக்டரா, எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க, எப்படி அவங்க ரவுடி ஒன் லிமிட்ல இருந்த ரவுடி பசங்களாம் அப்படி பண்ணிட்டானுங்க. நான் கரெக்டாக இருந்ததுனால அந்த ரெண்டு சட்ட ஒழுங்கு பிரச்சனை என் லிமிட்ல வரல. அதனால சட்ட ஒழுங்கு காவலர்கள் கரெக்டாக இருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை வரவே வராது. ஓரளவுக்கு கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணலாம்.